வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2018 டிசம்பர் 30 ஞாயிற்றுக்கிழமை வானிலை இரவு 8 மணி நிலவரம். இது பொதுவான வானிலை அறிக்கை. நீங்கள் கேட்டுள்ள, அதாவது விவசாயிகள் கேட்டுள்ள கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் அடுத்ததாக வருகிறது ஆடியோ. இது பொதுவான வானிலை. அதாவது இன்று காலை டெல்டா மாவட்டங்களிலும் சரி ஆங்காங்கே அறுவடை விவசாயிகளை குழப்பும் வகையிலே லேசான தூறல் நனைக்கும் மழை காணப்பட்டது. அது படிப்படியாக விலகியது. நாளையும் ஒரு சில இடங்களிலே தூறலாம், ஆனால் இன்று போல் இருக்காது. மிகவும் ஒரு சில துளிகள் மட்டுமே விழும், மிக குறைவாக. அடுத்தபடியாக 8ஆம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு உறுதியாக இல்லை. தற்பொழுது பிலிப்பைன்ஸ், அதாவது பசிபிக் பெருங்கடலில் பிலிப்பைன்ஸுக்கு மேற்கு பகுதியில், புருனேக்கு வடமேற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு நோக்கி நகர்ந்து அது தென்சீன கடல், தாய்லாந்து வளைகுடா வந்து தாய்லாந்து கரையை, அதாவது தாய்லாந்து மலேசியா எல்லையில் அது 5ஆம் தேதி கரை கடந்து அந்தமான் கடல் பகுதிக்கு வரும். 4ஆம் தேதி கரை கடந்து 5ஆம் தேதி அந்தமான் கடல் பகுதிக்கு வரும். இந்த நிலையில் இமயமலை மீது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், அதாவது பனி புயல் இருக்கும். அதே நேரத்தில் ஒடிசா வடக்கு ஆந்திர கரையோரம் ஆன்டி cyclone எதிர் நிகழ்வு, அதாவது இந்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதாவது மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படும் நிகழ்வு ஆன்டி கிளாக் வைஸில் சுழலும். ஆனால் ஒடிசா மற்றும் ஆந்திர கரையோரம் நீடித்து கொண்டிருக்கும் அந்த நிகழ்வு கிளாக் வைஸில் சுழலும். இது வங்கக்கடலோட பாதி பகுதி வரைக்கும் ஆக்கிரமிப்பு பண்ணும் போல் தெரிகிறது. இதன் காரணமாக அங்கிருந்து வரக்கூடிய அந்த, அதாவது காற்றழுத்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது சிறு புயல் 5ஆம் தேதி அந்தமான் வந்தவுடன் 6, 7, 8 தேதிகளிலே அது மியான்மரை நோக்கி திசை மாறி செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மியான்மர் அல்லது வங்கதேசம், பெரும்பாலும் மியான்மருக்கு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், அது கூட டிஸ்டர்பன்ஸ், அதாவது மழையை தான் மியான்மருக்கு போனால் அந்த டிஸ்டர்பன்ஸ்லேருந்து வரக்கூடிய காற்று குளிரலையாக எடுத்துக்கொண்டு செயலிழக்கக்கூடும். அதோட மியான்மர் கரையோரம் மிகவும் குளிர்ந்த கடல் பகுதியாக இருப்பதனால அங்கு சென்றவுடன் அது செயலிழந்துவிடும், மழையும் கொடுக்காது, செயலிழந்துவிடும். அது தமிழக கடற்பகுதிக்கு வருமா போன்ற ஆய்வுகள் தொடர்ந்து நீடிக்கிறது.
ஆன்டி cyclone செயலிழக்குமா வருமா என்பதை இன்னும் ஓரிரு நாட்கள் நாம் அதனை ஆய்வில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி வந்தால் அது 8ஆம் தேதி தான் வரும். அதுக்கு வாய்ப்பு மிக குறைவாக இருக்கிறது. மியான்மருக்கே அதிக வாய்ப்பு இருக்கிறது. தமிழக கடற்பகுதி வெப்பநிலை உயர்வாக இருந்தாலும் ஆன்டி cyclone அதை விலக்கி செல்ல சாதகமாக, விலகி செல்ல, விலகி தள்ள, விலக்கி அனுப்ப சாதகமாக அமைந்திருக்கிறது. இருந்தாலும் ஆய்வு தொடர்கிறது. அப்படி மாற்றம் இருந்தால் அறிவிக்கிறோம். நிச்சயமாக 8ஆம் தேதி வரைக்கும் மழை கிடையாது. அடுத்த மழைன்னா அடுத்தது 7 நாட்கள் கழித்து ஒரு தாழ்வு நிலை வரும். அது தமிழகம் வருமா என்பதை அப்பொழுது பார்க்கலாம். ஆனால் ஜனவரி இந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் மற்றும் இந்த எதிர் புயல்கள், அதாவது விலக்கி அனுப்பும் இந்த நிகழ்வுகள் ஜனவரியில் நிச்சயமாக இருக்கும் போல் தெரிகிறது. குளிரலைகள், அதாவது அப்படியே வந்தாலும் குளிரலைகள் மழைக்கு சாதகமாக அமையாது. ஆகவே நிச்சயமாக பிப்ரவரி பிறந்தவுடன் வெப்பநிலை உயரும். கடல் தற்பொழுது சாதகமாக இருக்கிறது, வளிமண்டலம் தான் சாதகமாக இல்லை. நிச்சயமாக பிப்ரவரிக்கு மேல், பிப்ரவரியிலிருந்தே, ஜனவரியிலும் இல்லை என்று சொல்லவில்லை, ஆய்வு தொடர்கிறது. பார்ப்போம் 8ஆம் தேதி உள்ளதா இல்லையா, உண்டா இல்லையா என்று ஓரிரு தினங்களில் முடிவு செய்வோம். வாய்ப்பு மிக குறைவாக இருக்கிறது. பிப்ரவரியிலிருந்து நல்ல மழை காத்திருக்கிறது. மார்ச், ஏப்ரல், மே மழையின் அளவு கூடுதலாக இருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக 7 நாட்களுக்கு ஒரு நிகழ்வு வங்கக்கடலுக்கு வரும். அது எந்த மாற்றமும் இல்லை. வெப்பநிலை உயரும் பொழுது தமிழக கரையை ஒட்டி வரும். பொறுத்திருந்து பார்ப்போம். ஆய்வு தொடர்கிறது. அடுத்ததாக உங்களுடைய, அதாவது விவசாயிகளின் சந்தேகங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக விடையளிக்கிறேன். மீண்டும் ஒரு பொதுவான வானிலை அறிக்கை நாளை காலையில் சந்திப்போம். நன்றி.